எல்லா உலகத்திலையும் தொடர்ந்து இதை பற்றி பேசுவாங்க. இந்த தலைவலியை வந்து பேசுறது உண்டு. ஒரிஜினலாக ஒருத்தருக்கு தலைவலிங்கிறதே கம்மி தான். ஆனால் வார்த்தை மூலமாக சொல்லக்கூடிய தலைவலிகள் நிறைய. உண்மைக்குமே டைரக்டாகவே நமக்கு தலைவலிகள் உண்டு. இது எப்படின்னா, இந்த தலைவலிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா, நிறைய பேர் தீராத தலைவலி வச்சுருக்காங்க. ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி. சில பேருக்கு கொஞ்சம் வலிக்கிச்சுன்னா கஷ்டம். அதனால அது அப்படிலாம் வச்சுக்க முடியும்னா வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அப்படி செய்துட்டு வந்தால் உங்களுக்கு தலை சம்பந்தமான தலைவலி சம்பந்தமான விஷயம் தீரும். இது ஒத்த தலையாக இருக்கட்டும், ரெட்டை தலைவலியாக இருக்கட்டும், இல்லை தலையில் ஒரே டென்ஷனாக இருக்கட்டும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தலைவலி. இந்த தலைவலி இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய தலைவலி. பொதுவாகவே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா கூட அப்பா எனக்கு ஒரே தலைவலி உருவாக்கிட்டான் பாவன் அப்படின்னு. இந்த தலைவலி வந்து உலகத்துல ரொம்ப பெரிய பிரமாதமான ஒரு விஷயம். ஏன்னா பிரமாதம்னா அந்த மாதிரி பிரமாதம் இல்லை, எல்லா உலகத்திலையும் தொடர்ந்து இதை பத்தி பேசுவாங்க. இந்த தலைவலியை வந்து பேசுறது உண்டு. ஒரிஜினலா ஒருத்தருக்கு தலைவலிங்கிறதே கம்மி தான். ஆனா வார்த்தை மூலமா சொல்லக்கூடிய தலைவலிகள் நிறைய. ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டில் ஒரு சண்டைன்னு வச்சுங்களேன், அவங்க அடிச்சுக்குவாங்க, ஒரே சத்தம் போட்டுக்குவாங்க. இல்லை அவங்க வீட்டில் டிவி அதிகமாக சவுண்டு வச்சுக்குவாங்க, அல்லது அவங்க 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 வந்து கேட்டை டம்முன்னு சாத்துவாங்க. இப்படிலாம் வச்சுக்கோமே. இவங்க என்ன தெரியுமா, இங்கே இருக்கவங்க என்ன தெரியுமா, தலைவலிடாப்பா இந்த டமால் டமால் அந்த கேட்டை போட்டு சாத்துறது. இல்லைன்னா எந்த நேரம் டிவியை சவுண்ட் ஆகி தலைவலி அப்படின்னுவாங்க. அந்த தலைவலிங்கிறது அப்படி வந்து ஒரு முக்கியம். அது இருந்தால் நமக்கு டென்ஷன். இது போக உண்மைக்குமே டைரக்டாகவே நமக்கு தலைவலிகள் உண்டு. இது எப்படின்னா, இந்த தலைவலிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா, நிறைய பேர் தீராத தலைவலி வச்சிருக்காங்க. ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி, தீராத தலைவலி. என்ன மருத்துவம் பார்த்தாலும் தலைவலி மட்டும் தீரவே தீராது. என்னுடைய இந்த அருள்வாக்கு நான் பார்க்கறதுல நான் பார்த்த விஷயங்கள் இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த தலைவலி தீராதவங்க இருக்காங்க, பிரச்சனை தீராதவங்களும் இருக்காங்க. சரி, இப்போ இப்படி வளர்த்துக்கிட்டே போறீங்களே, இதுக்கு என்னதான் பண்ணலாம் அப்படின்னா, தலைவலி தீர்றதுக்கு தலை சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி, டென்ஷன், இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. என்னன்னா, மட்டை தேங்காய்னு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், மற்றபடி தேங்காய் கடையிலையும் கிடைக்கும், பெரிய இதில் கடைங்களெல்லாம் கிடைக்கும். மட்டை தேங்காய் பேர், முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க அதை. நீங்கள் இப்போ கல்யாணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலி திருமாங்கல்யம் கட்டுவாங்க இல்லையா, அதை பாருங்க, ஒரு தேங்காயில் சுற்றி இருப்பாங்க. வெறும் தேங்காய் இருக்காது, மட்டையாக இருக்கும். அதுக்காக இப்போ மரத்தில் இருக்கிற முழு தேங்காயாகவும் இருக்காது, அந்த லேயரெல்லாம் உரிச்சிருப்பாங்க. உரிச்சி அந்த நார் நிறைய இருக்கும். அதுக்கு பேர் மட்டை தேங்காய்னு பேர். இந்த கலசத்துக்கெல்லாம் கூட அதை பயன்படுத்துறது உண்டு.
அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, அந்த தேங்காய் 3 வாங்கிக்கணும். இதை 3 வாங்கி இது எப்போ நம்ம வச்சுக்கணும்னா தேய்பிறை காலம், அதாவது பௌர்ணமி வருது இல்லையா, அந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய தேய்பிறை காலம். இந்த தேய்பிறை காலத்தில் வாங்கி நாளை கிழமை நட்சத்திரம்லாம் தேவையில்லை, நீங்கள் பாட்டுன்னு என்னைக்குனாலும் செய்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு சிறப்பு, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும்னு ஆகல, அட்ஜஸ்ட் பண்ணலாம். என்ன பண்ணுங்க, 3 தேங்காய் வாங்கிக்கிங்க. நம்ம படுக்கிற உங்கள் தலைமாட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க 3 தேங்காயை. இப்போ நம்ம இப்படி எந்த பக்கம் படுக்கணுமோ அந்த பக்கம் தலைமாட்டாண்ட, தலைக்கு வச்சுக்கணும்னு அவசியம், தலைக்கு வச்சுக்கலாம். தலைக்கு வச்சது கஷ்டமாக இருக்கும். அதில் துணி கிணிலாம் சுற்றி அது ஒரு தலைகாணி மாதிரி செட் பண்ணி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் வழுக்கிடுச்சுன்னா கஷ்டம். அதனால அது அப்படிலாம் வச்சுக்க முடியும்னா வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா தலைக்கு பக்கத்தில் வச்சுக்க வேண்டியதான், தலைக்கு நேராக வச்சுங்க. ஒரு 3 நாள் வைங்க. 3 நாள் தலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் தண்ணியில் விடணும். ஓடுற தண்ணியில் விடலாம், அதாவது ஆறு மாதிரி விடலாம், இல்லை கடலில் விடலாம், இல்லை கோயில் குளத்துல விடலாம். இல்லைன்னா இதெல்லாம் எதுவும் கிடைக்கலன்னா கிணத்துல, பெரிய அந்த வயக்காட்டு கிணறு அந்த மாதிரி வீட்டு கிணத்துல போடக்கூடாது, அதில் போடணும். இது எதுவுமே இல்லைன்னா ஏரியில் போடுங்க. ஏன்னா ஏரி வந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்கும் இல்லையா தண்ணி, அதுக்காக சொல்கிறேன். இதில் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்துட்டு வரணும். அதாவது இப்போ தேய்பிறை ஆரம்பித்த உடனே ஒரு தேய்பிறைன்னா பௌர்ணமி வருது இல்லையா, பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த நாள் அடுத்த நாளே ஒரு தடவை பண்ணிக்கணும். ஒரு 3 நாள் வச்சுக்கணும். பௌர்ணமி அந்த அமாவாசைக்கு முன்னாடியே ஒரு 3 நாள், மாசத்துல 2 வாட்டி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை இது கொஞ்சம் சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்துக்கிட்டே இருங்க. அப்படி செய்துட்டு வந்தால் உங்களுக்கு தலை சம்பந்தமான தலைவலி சம்பந்தமான விஷயம் தீரும். இது ஒத்த தலையாக இருக்கட்டும், ரெட்டை தலைவலியாக இருக்கட்டும், இல்லை தலையில் ஒரே டென்ஷனாக இருக்கட்டும், கிருகிருன்னு எந்த நேரமும் தலை சுத்துதுறான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எதுவாக இருந்தாலும் இதை கொஞ்சம் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு மாற்றம் உண்டு. இது செய்து பார்க்கலாம். இதுவும் வந்து ஒரு கிராமத்து பழக்க முறைகள் தான் இது. ஆமாம், இது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மட்டை தேங்காவா இல்லாமல் முழு தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த முழு தேங்காயை தலைக்கு வச்சு கொண்டு போயிட்டு உடைப்பாங்க, முச்சந்தியில் உடைப்பாங்க. முச்சந்தியில் உடைச்சிடலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து போயிட்டு தேங்காயெல்லாம் முச்சந்தியில் போட்டு உடச்சின்னு இருந்தால் யாராவது கேட்பான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்ட்டு. முன்ன மாதிரி கிடையாது, முன்னெல்லாம் எது வேணாலும் பண்ணலாம், இப்போ பண்ண முடியாது. அதனால மட்டை தேங்காய் வச்சு கொண்டு போய் தண்ணியில் விட்டீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரையும் கேட்க போகிறதில்ல. ஏன்னா முச்சந்தியில் நடு ரோட்டில் ஒரு தேங்காயை உடச்சுன்னு உட்காந்துருக்க முடியாது. அதுக்காக அது மாதிரி உடைக்கிறதுக்கு உங்கள் சைடில் ஒரு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எங்கள் ஏரியாவில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் அந்த சாதா நம்ம குழம்புக்கு கடையில் வாங்குறோம்ல அந்த மாதிரி தேங்காய் கூட நீங்கள் வச்சு கொண்டு போய் முச்சந்தியில் போட்டு உடச்சிட்டு வந்துடலாம் நைட் நேரத்தில் கூட. ஆனாலும் அது யாரையாவது காலை குத்தும், வண்டியில் கிண்டியில் போகும்போது சங்கடப்படுத்தும். அதனால் மட்டை தேங்காய் கொண்டு போய் தண்ணியில் விட்டுட்டா வேலை முடிஞ்சுது. இது மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுடைய தலைவலி தீர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. செய்து பாருங்கள். ஏன்னா தலைவலி தீர்றதுக்கு எவ்வளோ மருத்துவம் பண்ணுறோம், டாக்டர்லாம் பார்க்குறோம், எதுவுமே முடியலன்னும் போது இதை செய்து பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லை. செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.